சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் சோடச வர்க்க சக்கரங்கள், ஜோதிட வேத சாஸ்திரத்தில் சோடச வர்க்க சக்கரங்களின் கணக்கீடுகள் மற்றும் பயன்பாடுகள் பற்றி தெளிவாக விளக்கி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் வர்க்க சக்கரம் டி டுவெண்ட்டி செவன் என்று சொல்லக்கூடிய வர்க்க சக்கரம், அதற்கு சப்த விம்சாம்சம் என்று பெயரிட்டு அழைக்கிறார்கள். சப்த விம்சாம்சம் ஜாதகரின் உடல் கூறு, உடல் சார்ந்த பலம், தோற்றம், உயரம் மற்றும் அவருடைய பலவீனம், ஒரு விஷயங்களில் அவர் ஆற்றும் கடமையில் அவர் செலுத்தும் பலம் மற்றும் பலவீனம், அதை புரிந்து கொண்டு அவர் வெளி அவர் செய்யும் வெளிப்பாடு, சமூகத்தில் அவர் உணர்த்தும் வெளிப்பாடுகள், அதனுடைய மா உள்ளார்ந்த விஷயங்களை உள்வாங்கி அவர் வெளி சமூகத்தில் வெளி உலகத்திற்கு அவர் வெளிப்படுத்தும் விதம் ஆகியவற்றையெல்லாம் உடல் பலம், ஆரோக்கியம், மனம் சார்ந்த தைரிய விஷயங்கள், அதனுடைய உள் உள்வாங்கி வெளிப்படுத்தும் தன்மை ஆகியவற்றையெல்லாம் தெளிவுற விளக்கவல்லதே D twenty seven divisional chart twenty seven என்று சொல்லக்கூடிய சப்த விம்சாம்சம் வர்க்க சக்கரம் ஆகும். இதில் குறிப்பாக உடல் வலிமை, மன வலிமை, உடல் ஆரோக்கியம், திடகாத்திரம், வளர்ச்சி, உயரம், இதையெல்லாம் மொத்த உடல் வலிமையும் மன வலிமையும் அதன் வெளிப்பாடும் உணர்த்துவதே டி டுவெண்ட்டி செவன் அதன் வர்க்க சக்கரத்தின் கணக்குகள் கணக்கீடுகளும் பயன்பாடுகளும் என்றால் மிகையாகாது. ஒரு ஒருவருடைய வாழ்க்கையில், ஜாதகரின் வாழ்க்கையில் எந்த திசா புத்தி காலத்தில் அவர் உடல் ஆரோக்கியம் குன்றும், மன வலிமை அற்று காணப்படுவார், உணர்ச்சிக்கு அடிமையாகி அவர் எப்படி பிதற்றக்கூடும், அதற்கு அவர் ஒரு விஷயத்தை கையாளும் விதம் உடல் ரீதியாகவா மணல் மன ரீதியாகவா, புரிதல், உணர்தல் ஆகியவற்றின் வெளிப்பாடு, அவர் உள்ளார்ந்த விஷயங்களை உள்வாங்கியும் அவர் வெளிப்படுத்தும் விஷயங்கள் வெளிப்படுத்தியும் எந்த விதத்தில் அவர் அவருடைய நிலைமை நாம் அறிய முடியும், அறியக்கூடும், எப்படி இந்த ஒரு விஷயத்திற்கு இவருடைய வெளிப்பாடு நிலைப்பாடு இருக்கும் என்றெல்லாம் நாம் கணக்கீடு செய்ய உதவுவதே D twenty seven divisional chart twenty seven என்று சொல்லக்கூடிய சப்தாம்ச வர்க்க சக்கரம் ஆகும். ஒருவருடைய உடல் நலிவு, ஆரோக்கிய குறைபாடு காரணமாக அவர் அவரை நாம் எப்படி கையாள வேண்டும், அவர் அவர் தேர்ந்தெடுக்கும் மருத்துவம், பற்றி ஆராய்தல், அவருக்கு மீண்டும் பழைய நிலைக்கு சுக வாழ்க்கைக்கு எப்பொழுது திரும்புவார், ஒரு நோய் குறைபாடு வரும் பொழுது அவருடைய நிலைமை எல்லாம் சீர்தூக்கி பார்க்க உதவுவதே டி டுவெண்ட்டி செவன் என்ற சப்தாம்ஸ் சப்த விம்சாம்ச வர்க்க சக்கரம் ஆகும். உள்ளார்ந்த விஷயங்களை உள்வாங்கியும் அவர் உலகே உலகிற்கு சமூகத்திற்கு வெளிப்பாடு செய்யும் விதமும், அதாவது பரிணமிக்கும் விதம், அவருடைய சிறப்பு திறன் மற்றும் இயல்பு, ஒரு விஷயத்தை புரிதல், புரிந்து வெளிப்பாடு செய்தல், அதனுடைய தாக்கங்கள் எப்படியெல்லாம் இருக்கக்கூடும், அவர் கற்ற கல்வி, பெற்ற ஞானம், அறிவு சார்ந்த விஷயங்கள், அவர் கற்ற ஆன்மீக, விஞ்ஞான, சமூக இப்படியான அவர் எந்தவித கல்வியை கற்று அவர் அவருடைய உலக விஷயங்களை அவர் புரிந்து கொள்ளும் விதமும் அதன் வெளிப்பாடும் ஆகியவற்றையெல்லாம் தெரிவிக்கும் கணக்கீடே ஆகும் சப்த விம்சாம்சம் என்ற டி டுவெண்ட்டி செவன் வர்க்க சக்கரம் ஆகும். மேலும் அவருக்கு குழந்தை பருவ ஜாதகரின் குழந்தை பருவத்திலிருந்து உடலும் மனமும் பக்குவம் அடையும் வகையாக குடும்ப உறுப்பினர்கள் பரம்பரை பரம்பரையாக கூறி வரும் இறைத்தன்மை, இறையாற்றல், பக்தி மார்க்கம், கடவுள், சமூக நம்பிக்கை இப்படியெல்லாம் தைரியம் சார்ந்த மன விஷயங்களை உட்புகுத்தியும் குழந்தை பருவத்திலிருந்தே அவருக்கு வித்திட்டு வளர்த்து அவர் அந்த உடல் வளர்ச்சி காரணமாக அவர் பெற்ற ஞானம், அறிவு, கதைகள், கேட்ட கதைகள், பெற்றோர், பள்ளி, கல்லூரிகளில் அவர் பெற்ற ஞானம், விஞ்ஞானம் ஆகியவற்றையெல்லாம் புரிந்து தெளிந்து அவர் அவருடைய நிலைப்பாடும் வெளிப்பாடும் கூறவல்ல வர்க்க சக்கரமே டி டுவெண்ட்டி செவன் என்ற சப்த விம்சாம்சம் ஆகும். இதிலேயே அவர் விட்டு கொடுத்தல், விளையாட்டுத்தன்மை, புரிதல், உணர்தல், உள்ளார்ந்த விஷயங்கள், வெளிப்பாடுகள் ஆகியவற்றையெல்லாம் ஒருவருடைய உடல் வளர்ச்சி மற்றும் மனம், ஜாதகரின் மனம் சார்ந்த வளர்ச்சி வெளிப்படுத்தும் விதம், உலகிற்கு அவர் விட்டு கொடுத்தல், கொடுத்தல் மற்றும் விட்டு கொடுத்தல் ஆகியவற்றையெல்லாம் திறம்பட பூத கண்ணாடியாக நாம் அலசி ஆராய வேண்டிய வர்க்க பூத கண்ணாடியை வைத்து ஒரு ஜாதகரின் இந்த விஷயங்களை ஆராய்ச்சி செய்ய பயன்படும் வர்க்க சக்கரமே டி டுவெண்ட்டி செவன் என்ற சப்த விம்சாம்சம் ஆகும் என்றால் மிகையாகாது. எனவே இதை இந்த காணொலியை பார்ப்பவர்கள், கேட்பவர்கள் ஜோதிடரை அணுகி அவருடைய உடல் மற்றும் ஆரோக்கியம், சுகபோக வாழ்க்கை, உள்ளார்ந்த மற்றும் வெளி வெளிச்சார்ந்த உலகியல் பரிணாமத்தில் அவர் எடுக்கும் புரிதலும் புரிந்து தெளிந்து அவர் எடுக்கும் முடிவுகளும் வெளி உள்சார்ந்த மற்றும் வெளிசார்ந்த விஷயங்கள் எல்லாம் அறியவல்ல டி டுவெண்ட்டி செவன் என்ற சப்த விம்சாம்சத்தை பற்றி கேள்வி எழுப்பி ஜாதகர் ஜோதிடரிடம் தெளிந்த உண்மையான பதில்களை பெறலாம். அவருடைய சுய நிலைப்பாடு என்ன என்பதையும் அவர் ஒரு விஷயத்தை எப்படி உள்வாங்கி அதை சமூகத்திற்கும் தனக்கும் சமூகத்திற்கும் எப்படி வெளிப்பாடு செய்கிறார் என்பதை தீவிரமாக அலசி ஆராயவல்ல வர்க்க சக்கரமே டி டுவெண்ட்டி செவன் என்ற சப்த விம்சாம்சம். இதில் கிரகங்கள் சந்திரன் உடல் மனம் சார்ந்ததும் அறிவு சார்ந்ததும் மற்றும் புதன் அறிவு லாஜிக்ஸ் என்று சொல்லக்கூடிய புரிதல், பகிர்ந்து அறிந்து கொள்ளுதல், பகிர்ந்து அறிந்து கொள்ளுதல், பகுத்தறிவு மற்றும் நல்ல ஞானத்திற்கு குருவையும் எடுத்துக்கொள்ளலாம். உலகவியலுக்கு சுக்கிரனும் ஆயுள் ஆரோக்கியத்திற்கு சனி கிரகத்தையும் இப்படி நவ கிரகத்தையும் ஒருவருடைய ராசியில் டி ஒன்னில் பார்த்து தொடர்புள்ள பாவங்கள், உள்ளார்ந்த வெளிச்சார்ந்த விஷயங்கள், போன ஜென்ம கர்மா தொட்டு தொடரும் பாரம்பரியமாக அவர் செய்ய வேண்டிய கர்மா கடமைகள் எல்லாம் அவர் அவருடைய உடல் மற்றும் திறன், மனத்தின் இயல்பு, புரிந்து கொள்ளும் விதம், வெளிப்பாடு ஆகியவற்றையெல்லாம் தீவிரமாக ஜோதிட ஜோதிடரை அணுகி கேள்வி எழுப்பி டி டுவெண்ட்டி செவனில் நிலைப்பாடுகள் எந்த வா கிரக நிலைப்பாடுகள், அமைவுகள், அது தரும் பலன்கள் என்ன என்று தெளிவுற கேள்வி எழுப்பி ஜோதிடரிடம் வர்க்க சக்கரத்தின் பயன்பாடுகள் அறிந்து தெளிந்து உபயோகித்து பயன்பெறுங்கள். இதை அடிக்கடி கேட்டும் புரிந்தும் செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.